Retro rasigan நேயர்களுக்கு வணக்கம். அன்பான நேயர்களே, அதாவது வடிவேலு கூட காமெடியாக சொல்லுவாப்புல, அடைமொழி வச்சு வாழ்ந்தவன் அழிஞ்சதா சரித்திரமே இல்லை அப்படின்ற மாதிரி. அந்த அவர் சும்மா காமெடிக்கு சொல்லியிருப்பார். பட் இவங்க வந்து இந்த அடைமொழிக்கு தகுந்த மாதிரியே திரையுலகத்தில் வாழ்ந்து சாதித்து அந்த அடைமொழி என்ன அப்படிங்கிறது சம்மந்தமாக உங்களுக்கு நம்ம பேசுவோம். முதல்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க, காக்கா ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவர் யாருன்னு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு ஞாபகத்துக்கு சொல்கிறேனே, தேவர் மகன் படம் பார்த்தீங்களா? உலகநாயகன் கமலஹாசன் எடுத்தாப்புல தேவர் மகன். அதில் நடிகர் திலகர் சிவாஜியை ஒரு சிவாஜிக்கு தம்பியாக வருவார் காக்கா ராதாகிருஷ்ணன் சொல்லி ஒரு ஊனமுற்றார் மாதிரி காமிப்பாப்புல. அதில் அவருக்கு அந்த காக்கா அப்படின்னு இந்த அடைமொழி எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, மனோகரா படத்தில் பார்த்தீங்கன்னா சந்தேகம் இல்லை சந்தேகம் இல்லைன்னு பாட்டு பாடுவார். காக்கா கருப்பு சந்தேகம் இல்லை, ஒவ்வொன்றும் எது எதுவுமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அதே மாதிரி அந்த நாடகத்தில் அவர் ஏற்று நடித்த பாத்திரங்கள் எல்லாமே அந்த பாத்திரங்கள் அடிப்படையில் அவருக்கு அந்த காக்கான்ற அடைமொழி அப்படியே நின்றுச்சு, காக்கா ராதாகிருஷ்ணன். பழமையான நடிகர், நிறையா நடிச்சிருக்கார். மனோகராவில் வருவார். மனோகரா, அதே மாதிரி சொன்ன பார்த்தீங்களா தேவர் மகன், கடைசியாக நடித்த தேவர் மகன், நிறையா படங்கள், அதாவது வந்தாலே மகராசி, நிறையா ஜென்ரேஷன் கேப் இல்லாமல் வரிசையாக நடிச்சிட்டு வந்தார். அவருக்கு அந்த காக்கா ராதாகிருஷ்ணன் அந்த அடைமொழி வந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்கள் பார்க்கணும்னா குலதெய்வம் ராஜகோபால்னு ஒரு நடிகர் இருக்கார். அவருக்கு அந்த குலதெய்வம் ராஜகோபால் அப்படின்னு எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, குலதெய்வம்னு ஒரு படம், அதில் தான் ஒரு அறிமுகமாகிறார். அவர் நடித்த படங்களை உங்களுக்கு சொல்லணும்னா, இயக்குனர் திரைக்கதை மன்னன் கே பாக்கியராஜ் எடுத்த பவுனு பவுனு தான் ஒரு படம், அதில் வருவார். அதே மாதிரி அதில் எப்படி வருவாருன்னு கேட்டிங்கன்னா, ஐ ஆம் கேப்டன் கரியப்பா அப்படின்னு வருவார். அந்த கரியப்பா அப்படின்னு வர்றது பாருன்னு கேட்டிங்கன்னா குலதெய்வம் ராஜகோபால். ஆறா அது மாதிரி பாக்கியராஜ் படம் ஆறு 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 இருபதுன்ற படத்துலேயும் வருவார். நிறையா நடிச்சிருக்கார் குலதெய்வ ராஜகோபால், ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காரு. அது குறிப்பாக சொல்ல புரட்சி தலைவர் Mgr நடித்த மன்னாதி மன்னன் பார்த்தீங்கன்னா, அச்சம் என்பது மடமையடான்னு பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் உட்காந்து குதிரையில் போயிட்டே இருப்பார். அந்த சிக்னல்லாம் அந்த காற்றுல போகிற மாதிரி கண்ணில் தூசி போகிற மாதிரிலாம் ஆக்ஷன் பண்ணுவார், அருமையாக பண்ணுவார். அவர் தான் குலதெய்வம் ராஜகோபால். நிறையா படங்கள் நடிச்சிருக்காரு, ஏகப்பட்ட படங்கள், சிவாஜி படம், Mgr படம், அதே மாதிரி விசு எடுத்த வாய்ச்சொல்லி வீரநடியில் பார்த்தீங்கன்னா கடமை கண்ணியம் கட்டுப்பாடு உதயசூரியன் ஆட்டோவில் பின்னாடி போட்டிருக்கோம், அதுலேருந்து இறங்கி வர்ற மாதிரி காமிப்பாங்க. அவர் அந்த திராவிட இயக்கங்களில் கொஞ்சம் ஊறி போன ஒரு நல்ல ஒரு முழுமையான குலதெய்வம் ராஜகோபால் அப்படின்றவர். அவர் இருந்தது அந்த குலதெய்வங்கிறது அவருக்கு வந்துச்சு. அதுக்கப்புறம் நம்ம பார்க்கணும்னா மேஜர் சுந்தர்ராஜன், அவரை மறக்கவே முடியாது. அவர் இயற்பெயர் சுந்தர்ராஜன் தான். பட்டு மேஜர் சந்திரகாந்த்னு ஒரு படம் நடித்தார். அதில் பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டராகவே அவர் இருப்பார். எப்படின்னு கேட்டிங்கன்னா, பெத்த மகன் அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம கலைச்செல்வி ஜெயலலிதாவை கல்யாணம் முடிக்கணும்னு சொல்லி ஏமாற்றி கெடுத்துட்டு அதில் நாகேஷுக்கு ஒரு தங்கச்சியாக வரும். அதில் நாகேஷ் ஏறக்குறைய ஹீரோ கேரக்டர். அதில் அந்த மேஜர் சந்திரகாந்தில் அவர் நடித்ததுனால அந்த அடைமொழியே வந்து அந்த மேஜர்னு அவருக்கு வந்துருச்சு. அதுக்கப்புறம் மேஜர் அப்படின்னாலே சுந்தரராஜன் தான். அவர் மக்கள் திலகத்தோட பத்து படம், நடிகர் திலகத்தோட ஏகப்பட்ட படங்கள் சாகிற வரைக்கும் நடித்தாருன்னு வைங்களேன். பயங்கர ஏகப்பட்ட படங்கள், மக்கள் திலகத்தோட பத்து படங்கள் தேடி வந்த மாப்பிள்ளை, நல்ல நேரம் நிறையா நடிச்சிருக்காரு. குடியிருந்த கோயில் நிறையா வருவார். அதே மாதிரி நடிகர் திலகத்துக்கு எண்ணிலடங்கா படம் ஏக ஹிட்டான தெய்வ மகனில் ஆரம்பித்து திரிசூலம் வரைக்கும் ரத்த பாசம் எந்த படம் எடுத்தாலும் சிவாஜி படங்களில் மெஜாரிட்டி அவர் நடித்ததில் ஒரு பெரும்பகுதி சிவாஜி கூட நிறையா நடிச்சிருக்காரு. அதே மாதிரி நாகேஷ் கூட எல்லாரோடையும் பாலச்சந்தர் படங்களில் மெயின் அவருக்கு ஒரு ரோல் கட்டாயம் இருக்கும். மிடுக்கா கம்பீரமாக வருவார். அந்த மேஜருங்கிற அடைமொழி அவர்கள் சேர்ந்துருச்சு. மேஜர் சந்திரகாந்த் ஏவிஎம் படம் எடுத்து ஏக பாலச்சந்தர் டைரக்ஷனு ஏகப்பட்ட ஹிட்டு. அந்த படத்துலேருந்து மேஜருங்கிறது அவருக்கு வந்துடுது. அவர் மேஜர். அதே மாதிரி வெந்நீர் ஆடை மூர்த்தி, அது பாருங்கள், வெந்நீர் ஆடைங்கிறதுல எல்லாமே புதுமுகம் தான். இயக்குனர் ஸ்ரீதர் எடுத்து மொதல் கலர் படமாக எடுத்து சூப்பர் டூப்பர் ஹிட்டானது. கலைச்செல்வி ஜெயலலிதாவுக்கும் அதுதான் மொதல் படம், ஸ்ரீகாந்துக்கும் அதுதான் மொதல் படம், நிர்மலாவுக்கும் அதே மொதல் படம், மூர்த்தி அவருக்கும் அதுதான் மொதல் படம். ஆனால் பாருங்கள், அந்த ரெண்டு வெந்நீர் ஆடை அப்படிங்கிற டைட்டில் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் பொருத்தமாக வந்திருக்கு. ஆமாம், கலைச்செல்வி ஜெயலலிதாவுக்கும் ஸ்ரீகாந்துக்கும் அது வரலை. எல்லாருமே அறிமுகமான வெந்நீர் ஆடை படம் தான். அந்த வெந்நீர் ஆடை மூர்த்தி, வெந்நீர் ஆடை நிர்மலான்றது அவ்வளோ ஃபேமஸ்ஸு. வெந்நீர் ஆடை மூர்த்தி உங்களுக்கு தெரியும். அவர் ஏறக்குறைய காமெடி நடிகராக வந்து பன்முக திறமை வாய்ந்தவர். காமெடியில் இந்த டபுள் மீனிங்கில் அடிக்கிறாங்க பாருங்கள், அதெல்லாம் ஆரம்பத்தில் அவர் தான். அந்த இருபொருள் படும்படியாக வசன டயலாக் பேசுகிறதுல நம்பர் ஒன்று. பாடி லாங்குவேஜும் சூப்பராக பண்ணுவார். அவர் என்னமோ தெரியலை, மக்கள் திலகத்தில் ஒரு படம் கூட நடித்ததில்லை. நடிகர் திலகம் படங்கள் ஏகப்ப மற்ற எல்லா நடிகர்களும் நடிச்சிருக்காரு. அவர் ஜெயலலிதா கூட ரொம்ப நெருக்கமானவர். அந்த சொல்லுவாங்க ஜோசியத்தில் கொஞ்சம் ஈடுபாடாக அவர் இருப்பார். ஜெயலலிதாவை நீங்கள் நாடாள போகிறீங்கன்னு சொன்னது அவர் அப்படிம்பாங்க. சிவாஜி நீங்கள் பாருங்கள் டெல்லிக்கு போக போகிறீங்க, எம்பியாக போக போகிறீங்கன்னு சொன்னாராம். அப்போ கூட சிவாஜி சிரிச்சாரா, ஏய் என்னையா நீ அப்படின்னு. பார்த்தா மாநிலங்களவை எம்பியாக வந்து அதே மாதிரி போனாராம். அப்போ என்னையா எல்லாம் வந்து பார்த்துட்டாங்க, நீ வந்து என்னை பார்க்கலன்னு சொல்லி கேட்கும்போது சொன்னார், நான் தான் அப்பயே சொல்லிட்டேன்ல உங்களை எம்பியா அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அது மாதிரி வெண்ணிற ஆடை மூர்த்தி, வெண்ணிற ஆடை நிர்மலா ஏறக்குறைய ஜெயலலிதா அறிமுகமான படத்தில் அவங்களும் அறிமுகமானாங்க. எம்ஜிஆரோட இருபத்தெட்டு படங்கள், சிவாஜியோட இருபத்திரெண்டு படங்கள் ஜெயலலிதா நடித்து வந்தாலும் இவரும் ரெண்டு பேரும் கூட Mgr கூடயும் நடிகர் திலகத்து கூட ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்காங்க. Mgr கூட குறிப்பாக சொல்லணும்னா இதயக்கனி, ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு, ஒன்று ஒன்று அஞ்சும்பாங்க. அதே மாதிரி ஊருக்கு உழைப்பவன். நடிகர் திலகத்து கூட பார்த்திங்கன்னா தங்கைக்காக அப்படிங்கிற படத்தில் ஜோடியாகவே வருவாங்க. எங்கள் மாமாவில் ஒரு நடனம், ஏகப்பட்ட படங்கள், அதுவே உனக்காக நான் நிறையா நடிச்சிருக்காங்க. அது மாதிரி வெண்ணிற ஆடை நிர்மலா. அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எண்ணத்தை கண்ணையான்னு ஒரு நடிகர் பார்த்துருப்பீங்க. அவர் சிவாஜி, எம்ஜிஆர், ரவிச்சந்திரன், சங்கர் அம்புட்டு படத்தை நடிப்பார். அவருக்கு எண்ணத்தை அப்படின்னு அந்த பேர் எப்படி வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு படம் டிஆர் ராமண்ணா இயக்கி டி கே ராமமூர்த்தி விஸ்வநாதன் பிரிஞ்சு டி கே ராமமூர்த்தி இசையமைச்சு, அதில் அவர் எப்படி வருவார்னா, எது சொன்னாலும் சொல்லுவார், எண்ணத்தை செஞ்சு எண்ணத்தை பண்ணி அப்படிம்பார். அந்த எண்ணத்தை அப்படிங்கிறது வந்து அடைமொழியாகவே ஆகி எண்ணத்தை கன்னியாவாயிருச்சு. அடுத்து தேங்காய் சீனிவாசன், அப்புறம் மிகச்சிறந்த நடிகருங்க. அதாவது காமெடி நடிகர் மட்டும் இல்லை, குணச்சித்திர நடிகரும், எம்ஜிஆரோட விசுவாசி, எம்ஜிஆரோட அபிமானி, எம்ஜிஆர் கட்சியில் இருந்தார். Cinema படங்களில் எம்ஜிஆரை பயங்கரமாக உயர்த்தியும் பேசினார். அப்போ கூட சொல்லுவாங்க, இதயக்கனியில் ஒரு டைலாக் வரும், நாங்கள்லாம் வசந்த மாளிகையிலேருந்து வந்தவங்களில் இதயக்கனியாக வந்தவங்க அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கூட எல்லா ரசிகர்கள் வந்து கொஞ்சம் என்ன வேறு இப்படி நம்ம நடிகர் திலகம் இதில் மேலே பேசுகிறார் அப்படின்னு மாதிரி சொன்னாங்களாம். அப்போ நடிகர் திலகம் சொன்னாரா, ஒன்றும் பிரச்சனையே இல்லைப்பா, அவனும் நல்லா நடிகன் அப்படின்னு சொல்லி சிவாஜி படங்களில் ஏகப்பட்ட படங்களில் வருவார், உயர்த்தி பயங்கரமாக பேசுவார். சிவாஜியை வச்சு கிருஷ்ணன் வந்தான்னு ஒரு படம் கூட எடுத்தார். இறக்கும் தருவாயில் அந்த ஆஸ்பத்திரியில் போய் பார்க்கும்போது கூட நீங்கள் ஒரு படம் நடிக்கணும் அப்படின்னாராம். தியாகம், அந்த தேங்காய் சீனிவாசன் நடித்த படங்கள்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படங்கள்லாம் உண்டு. பல படங்கள் நடிச்சிருக்காப்புல எம்ஜிஆர் கூட. அந்த தேங்காய் ஏன் வந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, தென்னை மரம் மாதிரி நடு நடு நடுன்னு இருக்காருன்னு ஒன்று சொல்லுவாங்க. அதே மாதிரி நடித்த நாடகங்களில் அந்த தேங்காயை பிடுங்கி போடுற ஒரு சீன் மாதிரிலாம் சொல்லுவாங்க. பிடுங்கி பிடுங்கி இந்த கூடையில் போட்டு பழையபடி இது பண்ணுறதுனால அந்த தேங்காய் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடித்ததுனாலே சொல்லுவாங்க. நடுநடு வளர்ந்து தேங்காய் சீனிவாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. மிக அற்புதமான குணச்சித்திர நடிகர் தேங்காய் சீனிவாசன். அதே மாதிரி ஃபடாப்பட் ஜெயலட்சுமின்னு கேள்விப்பட்டிருந்தீங்க. அதெல்லாம் முள்ளு மலர்னு ஒரு படத்தில் ரஜினிக்கு இணையாக நடிச்சிருக்கோம். மிகச்சிறந்த நடிகர், அருமையான தியாகத்தில் வரும். அதாவது நடிகர் திலகம் படம் தியாகத்தில் நடிச்சிருக்கோம். அதுக்கு ஃபடாப்பட் அப்படிங்கிற பேர் எப்படி வந்துச்சிங்கன்னா, அவளூர் தொடர் பாலச்சந்தர் எடுத்த படம். அந்த படத்தில் அது எப்படி கேரக்டர்னா, எதுனா ஃபடாஃபட் அப்படிங்கும், விடாப்பட், அதனால் ஒன்றுமில்ல ஃபடாப்பட் அப்படிங்கும். அதே அதுக்கு நிலச்சிருச்சு. படாப்பட் ஜெயலட்சுமின்னு சொல்லி ஏகப்பட்ட படம் நடித்தாங்க. அவங்களும் ரஜினிக்கு ரஜினி படங்கள் நிறையா படங்கள் நடித்தாங்க. முள்ளும் மலரும், அதே மாதிரி சொன்ன பார்த்தீங்களா, தியாகம், குங்குமம் கதை சொல்கிறது அப்படின்லாம் நடித்தாங்க. அந்த படாப்பட்டுங்கிறது உங்களுக்கு நிலச்சிருச்சு, படாப்பட் ஜெயலட்சுமி.